கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஆதியாகமம் 43:29. தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர். Genesis 43 verse 29. God be gracious to you. அன்பான சகோதர சகோதரிகளே, யோசேப்பின் கண்களில் பென்யமீனுக்கு கிருபை கிடைத்தது. யோசேப்பு பென்யமீனை பார்த்து கூறிய வசனம் இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம். கர்த்தருடைய கண்களில் மோசேக்கு கிருபை கிடைத்தது. போவாசின் கண்களில் ரூத்திற்கு கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய கண்களில் தாவீதுக்கு கிருபை கிடைத்தது. சவுலாய் இருந்த பவுல் கர்த்தரை நேசித்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பொழுது சரீரத்திலே முள் வாட்டி வதைத்த போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். ஆம், கர்த்தருடைய கிருபை பவுலப்போஸ்தலனுக்கு போதுமானதாக காணப்பட்டது. இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைக்கிறார். தம்முடைய கிருபையை அளவில்லாமல் பொழிந்தருள்கிறார். ஆமென். கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆமென். ஜீவனுள்ள எங்கள் அன்பின் பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். பேருந்தை குறிவைத்த தீவிரவாதிகளுக்காக ஜெபிக்கிறோம். 5 அப்பாவி மக்கள் இறந்து போனார்களே ஆண்டவரே, தேவனை இரக்கம் காட்டுவீராக. தீவிரவாதிகள் தீவிரவாதத்தை விட்டு கர்த்தரை நோக்கி திரும்ப அவருடைய இருதயத்தை நீர் பக்குவப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அப்பாவி ஜனங்களை ஆண்டவரே, பயணம் செய்கிற மக்களை நீர் பாதுகாத்தருளும். தீவிரவாதிகள் எல்லாம் தங்களுடைய துணிகரமான காரியங்களை விட்டு மனம் திரும்ப உதவி செய்யும். தடையாயிருக்கிற எல்லா காரியங்களையும் அகற்றி போடும். பண ஆசையை அகற்றி போடும். துப்பாக்கி ஏந்துகிற கைகளை உம்முடைய வேதத்தை ஏந்துகிற கைகளாக, தாழ்மையுள்ள மக்களாக, உம்முடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட மக்களாக மாற்றுவீராக. உம்முடைய கரத்திலே தீவிரவாதிகளை, நக்சலைட்டுகளை, மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற தீவிரவாத கும்பல்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.